போட்டு கரெக்டாக இருக்காப்பா? அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருள்வாக்கு அம்மா, கிருஷ்ணகிரி மாவட்டத்திலேருந்து பேசுகிறேன். செல்ல பிள்ளைங்களா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க செல்ல பிள்ளைங்களா? நம்ம எத்தனை வீடியோ தான் பேசுறதுன்னு எனக்கு தெரில. பேசி பேசி எனக்கே போர் அடிச்சிட்டு இருக்கு செல்ல பிள்ளைங்களா. என்ன பேசுறதுன்னு தெரில. சரி, ஓகே, இருந்தாலும் விஷயம் சொல்லி ஆகணும் இல்லையா என்னுடைய செல்ல பிள்ளைங்களுக்கு? இப்போ நம்ம எதுவுமே வேண்டாம், யாருமே வேண்டான்னு, என் குடும்பம், என் பொழப்பு, என் அம்மன் அப்படின்னு சொல்லிட்டு நான் பாட்டு சைலண்ட்டாக போயிட்டு இருக்கேன் செல்ல பிள்ளைங்களா. அப்புறம் தேவையில்லாத ஒரு ஃபோன் கால். ஒரு ஃபோன் கால்னால் கோயம்புத்தூரா சிவகாசியா, சாரி, சிவகாசிலேருந்து ஜிவிஎம் லட்சுமோ என்ன ஒரு பேர். நான் அவங்க பேரோட அவங்க ஃபோட்டோட தம்ப்நெயிலில் நான் வைக்கிறேன். இப்போ அந்த ஃபோன் நம்பர் வைக்கிறேன். எந்த சமுதாயத்துலேருந்து கால் பண்ணுறோம், என்ன விஷயம் அப்படின்ற ஒரு கேள்வி மார்க் வைக்கும்போது, நான் வந்து நிறைய செய்வினை இதெல்லாம் வந்துட்டு அவங்களுக்கு வருது போகுதுன்னு அப்படியே சொல்கிறாங்க. சரி, ஓகே, அது அப்படியே இருக்கட்டும் ஒரு பக்கம். செய்வினை, பில்லி, சூனியம், ஏவல், மை, கட்டு, தந்திரம், மந்திரம், மாந்திரிகம், எல்லாத்துக்கும் ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த மீடியாவங்க, சில மீடியாவங்க யூடியூப் வலைத்தளங்களில், சமூக வலைத்தளங்களில் வீடியோஸ் போடக்கூடியவங்க டைரெக்டாக சில பேர் நிறைய வீடியோஸுங்க அப்டேட் பண்ணுறாங்க. டைரெக்டாக வந்து செய்வினை போகிறதும் பில்லி சூனியம் போகிறதுன்றதும் ஒரு பேட்டியாகவும் நிறைய பேர் கொடுக்குறாங்க. அதை செய்யக்கூடிய மாந்திரிகங்கள் வந்து வீடியோவும் அப்டேட் கொடுக்குறாங்க. அப்போ இது எல்லாம் உன் கண்ணுக்கு தெரியலடா உனக்கு? உன்னை நான் எப்படி, நான் இப்படி தான் பேசுவேன் நான். நீ யாராக வேணா இருந்துட்டு போ, நீ எவனா வேணா இருந்துட்டு போ, எனக்கு அதை பற்றி பிரச்சனை கிடையாது. உன்னை நான் கேட்கறது அப்படி தான் கேட்குவேன். அப்போ வீடியோ வாயிலாக வெளிப்படையாக 5 லட்சம் 10 லட்சம் வாங்கி வீடியோ அப்டேட் பண்ணுறவங்க நல்லவங்க. நாங்கள் அருள்வாக்குன்னு சொல்லி பழம் எடுத்து நாங்கள் நம்பிக்கையில் அம்மனை நம்பி நாங்கள் பழம் கொடுத்தாக்கா நாங்கள் லட்சம் வாங்குறோம், கோடி வாங்குறோம். சரி, லட்சம் வாங்குறோம், கோடி இனிமேல் வாங்க தான் போகிறேன். அது உங்கள்கிட்ட சொல்லிட்டு வீடியோ போட்டு நான் வாங்கிக்கிறேன். அது ரெண்டாவது விஷயம். நான் கேட்கக்கூடிய கேள்வி என்னன்னாக்கா, உனக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்குறேன். உனக்கு என்ன பிரச்சனை? எவ்வளோ சன்னிதானங்கள் இருக்குது, எவ்வளோ ஆன்மீகம் இருக்குது. என்னடா எங்கே சுற்றினாலும் என்கிட்ட ஏன்டா வர்றீங்க? என்கிட்ட ஒன்றுமே இல்லைடா. ஏய், என்கிட்ட அசையும் சொத்துக்கள் 2 கோடி ரூபாய் கடன் இருக்குது. அசையாத சொத்துக்கள் மொபைல் பூரா கடன் வாங்கி வச்சிருக்கிறேன். என் ஆதார் கார்டு நம்பர் நான் யூடியூப்லேயே வைக்கிறேன். என் நம்பர் எடுத்துன்னு போய் ஏதோ ஒரு கம்ப்யூட்டரில் தட்ட சொல்லு. எத்தனை இஎம்ஐ கட்டிட்டு இருக்கிறேன், எத்தனை லோனுங்க கட்டிட்டு இருக்கிறேன், எத்தனை டியூ, எல்லாமே ஒன்று தான். நான் அதாவது லோன் இது, எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பொருள் இது, இஎம்ஐ கட்டுறதும், இதெல்லாம் எத்தனை கட்டின்னு இருக்கிறேன்னு சொல்லிட்டு எங்களுடைய ஹிஸ்ட்ரி, என் கூட இருக்கவங்க எல்லாரும் ஆதார் எண் வந்து இதிலே பின் பண்ணுறோம், செக் பண்ணிக்கோங்க. அப்படி யாருக்காவது மனசு இருந்தாக்கா எனக்கு ஒரு 50 லட்சம் போட்டு விடுங்க, என் பிரச்சனையை முடிச்சு விட்றேன். நான் நல்லா இருக்கும்போது உங்களுக்கு அந்த பணத்தை திருப்பி தரேன், சரியா? அப்புறம் வந்து இந்த அரசாங்கம், சிபிஐ, சிஐடி ஆஃபீஸர்லாம் என்ன பண்ணுறீங்கனாக்கா, எல்லா கோயிலுக்கும் ரெய்டு விடுங்க.
எப்படி எல்லா கோயிலுக்கும் ரெய்டு விடுங்க. ஏன்னா காட்டாகரம் மட்டும்தான் உங்களுக்கு இளிச்சவாயா. எல்லா கோயிலுக்கும் ரெய்டு விட்டுட்டு எந்த கோயிலில் என்னென்ன சேர்த்து வச்சிருக்காங்க அப்படின்றத நீங்கள் போய் சரியான அரசாங்கம், சரியான கவர்மெண்ட்டு, சரியான வேலைகளை நாங்கள் செய்கிறோம் தாயே அப்படின்னு நினைக்கிறவங்க உங்களுடைய கடமை உணர்வுகளை, உணர்ச்சிகளை எல்லா ஆன்மீகத்திலும் எல்லா கோயில்களும் உங்களுடைய கவனங்களை செலுத்துங்க. அப்படி எங்கள் கோயிலுக்கு வாங்க. எங்கள் கோயில் கேட்டு வாசல் வந்து 24 ஹவர்ஸும் திறந்தே இருக்கும். காரணம், அம்பிகை கோயில் இருக்கக்கூடிய அந்த இடங்கள்ல வந்து நீங்கள் வந்து ரேட் விடுங்க விடுங்க. எங்கள் கோயில் இருக்கக்கூடிய அந்த சீட்டு, கம்பி, செங்கல், மணல்லாம் வாரிட்டு போய் நீங்கள் வீடை கட்டிக்கிங்க. ஆனால் நான் அதான் சொல்ல முடியும். எல்லா ஆன்மீகத்துக்கு போங்க, எல்லா கோயிலுக்கு போங்க, பேங்க் பேலன்ஸ் செக் பண்ணுங்க. அவங்க என்ன அசையும் சொத்துக்கள், அசையாத சொத்துக்கள் என்ன சேர்த்து வச்சிருக்காங்கன்னு போய் ரேட் விடுங்க. என்கிட்ட வாங்க, ஃபர்ஸ்ட் என் கோயிலுக்கே வாங்க. நான் இந்த வீடியோ மூலியமா, இந்த சமூக வலைத்தளங்கள் மூலியமாவே நான் வந்து வீடியோவாக வெளியிடுறேன். முதல்ல என் கோயிலுக்கு வாங்க, பேங்க் பேலன்ஸ் செக் பண்ணுங்க, என் வீடை செக் பண்ணுங்க. எனக்கு எதுவுமே இல்லை, இதுதான் இருக்குது, எல்லாமே செக் பண்ணுங்க. போட்ட ஷீட்டை பிச்சு போட்டு உக்காந்துருக்கிறேன் நான். எப்படி போட்ட ஷீட்டை பிச்சுட்டு உக்காந்துருக்கிறேன் நான். அதனால வந்து பேசுறதுக்கு ஒரு மனசாட்சியோட பேசுங்க. இப்போதான் முடிவு எடுத்திருக்கிறேன், அது சொல்லிட்டே பண்ணிடுறேன். நேர்மைகளுக்கு உண்மைகளுக்கு என்றைக்குமே பலன் இல்லை, பொய்களுக்கும் கெட்டதுக்கும் மட்டும்தான் சக்தி அதிகன்றது வந்து கடவுள் எனக்கு உணர்த்தின ஒரு விஷயம். இனிமே நான் வாங்குவேன். நீ என்ன கேள்வி கேட்க முடியும்? நான் சொல்லிட்டே வாங்குறேன், என்ன கேள்வி கேட்க முடியாது. கொடுக்குறவங்க அவங்க விருப்பம், வாங்குறது என்னோட இஷ்டம். நடுவில் நீ யாரு? நீ யார் எனக்கு? நீ என்ன புரோக்கர் வேலை பண்ற? நடுவில் நீ யாரு? நான் வாங்குவேன். ஒன்று மட்டும் புரியல, இந்த ஆன்மீகம், இந்து சமயம் இதெல்லாம் இருக்கிறவங்க எல்லாருமே அப்படியே அமைதியாக பொத்திட்டு போங்க. ஏன் பொத்திட்டு போங்கன்னு சொல்றல? அன்னைக்கு அதே ஆன்மீகத்தில் அதே இந்து சமயத்தில் இருக்கிறவன் ஒருத்தன் வந்தான். வந்த உடனே பெரிய கேள்விகள்லாம் கேட்டான். கடைசியில் பார்த்தா போலீஸ் ஸ்டேஷனில் ஜால்ரா அடிச்சு அவங்ககிட்ட பணம் வாங்கி சாப்பிட்டுட்டு போனான். எப்படி போலீஸ் ஸ்டேஷனில் ஜால்ரா அடிச்சுட்டு அவங்ககிட்ட பணம் வாங்கி சாப்பிட்டுட்டு போனான். எனக்கு ஒன்று மட்டும் புரியல, ரெண்டு கையில் விலங்கு மாட்டி என்ன அரெஸ்ட் பண்ணி கூட்டுன்னு போனப்ப இந்த இந்து சமயம் எங்கே போச்சு? இந்த ஆன்மீகத்தில் இருக்கவங்க எங்கே போனாங்க? இந்த சில பேர் எங்கே போனாங்க? இன்னைக்கு பேசுகிறவங்க நீங்கள்லாம் என்ன எங்கே போனீங்க? அன்னைக்கு என்ன நல்லா கறி மீன் சோறு சாப்பிட்டு படுத்து தூங்கிட்டீங்களா? இன்னைக்கு நீங்கள் எல்லாம் என்ன வந்து கேள்வி கேட்க, நீங்கள் யார் ஃபர்ஸ்ட் என்ன கேள்வி கேட்க? நானே ப்ரெஸ்ஸில் தான் இருக்கிறேன், நானே மீடியாவில் தான் இருக்கிறேன், நானே இந்து சமுதாயத்தில் தான் இருக்கிறேன், நானே கவர்மெண்ட்டு அரசாங்கப்படி நான் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கிறேன், ட்ரஸ்ட்டில் இருக்கேன், கோயில் நான் பதிவு பண்ணியிருக்கிறேன். என்னுடைய நோக்கம் இல்லாதவங்களுக்கு என் சக்திக்கு இப்போ சாப்பாடு மட்டும் தான் கொடுக்க முடியுது, அதை கொடுத்துட்டு இருக்கிறேன். கண்ணு தெரியாதவங்களுக்கு ட்ரெஸ் எடுத்துகிட்டு போய் கொடுக்குறேன். என் சக்திக்கு முடிஞ்ச விஷயங்களை நான் கடந்து போயிட்டு இருக்கேன். என்னுடைய நோக்கம் அதுதான். நீ என்ன பண்ணுற? உன்னால் என்ன பண்ண முடியுது? நீ எல்லாம் வந்து என்னை கேள்வி கேட்க, கேள்வி கேட்குறவங்க என்ன பண்ணுன்னா நேராக பஸ்ஸு பிடிச்சோ இல்லை காரோ பஸ்ஸோ லாரியோ டூ வீலரை எடுத்துட்டு Sri Kattagaram Om Sakthi Amman திருக்கோயிலுக்கு வாங்க, சாப்பாடு போடுறேன், சாப்பிடுங்க, உங்கள் பிரச்சனைகள் என்னன்னு சொல்லுங்கள். அப்போ நான் என் கதையெல்லாம் சொல்லுவேன், நீங்களே எனக்கு பணம் கொடுத்துட்டு போகிற மாதிரி நிலமை வரும். இதெல்லாம் உங்களுக்கு தேவையா? இது உங்களுக்கு தேவையா நான் கேட்குறேன். அட நீங்கள் வேறு எங்கேருந்து தான் ஒருத்தர் ஒருத்தர் கிளம்புறீங்கன்னு தெரில. ஆனால் இவ்வளோ பிரச்சனை நடுவுலேயே நான் நினைக்கிற ஒரு விஷயம் என்னன்னாக்கா, அம்மாவுக்கு அபிஷேகம் நடக்கணும், அம்மாவுடைய அம்மனுடைய சக்திகள் வந்து மக்களுக்கு தெரியணும். ஏன்னா எல்லா தாய்கள் குடியிருக்கிற இடத்துல எல்லா மக்களும் பலன் அடைகிறாங்க. ஏதோ ஒரு சக்தி அங்கே இருக்கிறதுனால தான். இந்த ஆன்மீகத்தில் இருக்கிறவங்களுக்கே ஒரு பொறாமனை பார்த்துக்க, எங்கேருந்தே வந்தா இவ்வளோ பெரிய கோயிலை கட்டிட்டா அப்படின்னு சொல்லி தான் பொறாமை, வேற எதுவும் இல்லை. நீங்களே ஆன்மீகத்தில் இருக்கிறவங்களே ஆன்மீகத்திற்கே எதிரி. அப்புறம் மற்றவங்க எப்படி வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க? மற்ற ஆப்போசிட் ஆளுங்க எப்படி சப்போர்ட் பண்ணுவாங்க? என்னால் என்ன பிரச்சனை? ஏண்டா என்ன வளரவே விட மாட்டீங்களா? நான் வளர்ந்து மாட்டேன், என்னடா பண்ண போகிறேன்? என்ன ஏன் இம்சை பண்ணுறீங்க? கும்பாபிஷேகம் நடத்துன்னு உங்கள் கண்ணுங்களுக்கு எல்லாம் பொறுக்கல, உங்கள் கண்ணுங்க எல்லாம் பிடுங்கி கொண்டு வந்து அந்த காட்டாகிற அம்மாவுக்கு கண்மலராக வைக்கிறதுக்காக உங்கள் கண்ணுங்களுக்கெல்லாம் பொறுக்கலை. பொறுக்காத என்ன பண்ணீங்க? எல்லா ஆம்பளைங்க சேர்ந்து பிளான் பண்ணி ஸ்கெட்ச் போட்டு, நான் ஒரு ஆளே இல்லைடா, என்ன தூக்குனீங்க இத்தனை பேர். என்ன எந்த தப்புமே பண்ணாத, அதாவது நான் கூட்டிகிட்டு வந்த அந்த பையன் வந்து ஒரு வீடியோவில் சொல்லியிருக்குதா? ஒரு வீடியோவில் இல்லை இந்த அம்மா என்னை கடத்திட்டாங்க, இந்த அம்மா வந்து தப்பான வழியில் எனக்கு சொன்னாங்க, ஒரு வீடியோவில் ஒரு பசங்க தப்பாக பேசியிருப்பாங்களாடா? எல்லாமே நீங்களாவே ஒரு விஷயத்தை கொண்டு வந்தீங்க. அதுக்கு தான் எல்லாம் சில மீடியாங்க பேர் எல்லாம் கேஸ் போட்டிருக்கிறேன், திரும்பட்டும். வாழ்க்கையில் எந்த பொண்ணு தப்பா போடுற சில மீடியாங்களுக்கு பதிலடி கொடுக்க போறவள இந்த காட்டாரம்மா பொண்ணு தான், இந்த காட்டாரம்மா தான். எவனும் தப்பான விஷயத்தை எவன் திணிக்கிறானோ, என்னடா பெண்கள்னா உங்களுக்கு அவ்வளோ கேவலமா? பொண்ணுங்கனாவே ஒரு ஆம்பளை இருந்தால் போதும், அவங்கள பேசுறதுக்கு அது ஒரு கருவியாக கண்டுபிடிச்சிட்டு இருக்கீங்க. வேற உங்களுக்கு என்ன தெரியும்? அதுதான் எல்லாமே என்னை போட்டுட்டீங்களே, எப்படி அதுதான் என்னை எல்லாமே போட்டுட்டீங்களே. சர்ச்சை, லீலை, முத்த சர்ச்சை, கடத்தல், அப்படி இப்படின்னு எல்லாமே வச்சுட்டீங்களே. இனிமேல் வைக்கிறதுக்கு என்ன இருக்குது? நீ யாரா வேணா இரு, நீ ஆன்மீகம் இல்லை, நீ இந்து சமுதாயத்தில் நீ எவ்வளோ பெரிய ஆளா இரு, தேவையில்லாத வார்த்தைகள் பேசணும்னு வச்சுக்கோ. உந்தெல்லாம் சர்ச் பண்ண ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், உன் ஃபோட்டோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்க, இதில் போடுற, உன் நம்பர் இதில் பதிவிடுறேன். உன்னுடைய இதெல்லாம் சிவகாசிலே வச்சுக்கோ, உன்னுடைய ஆன்மீகம்லாம் சிவகாசிலே வச்சுக்கோ. என்ன காரணம்னு கேட்குறியா? ஒரு பிரச்சனை ஒரு ஆன்மீகத்தில் இருக்குன்னாக்கா ஓடி வந்து நிற்கிறாங்க பாரு, அவங்க தான் உண்மையான ஆன்மீகவாதி. ஐயோ நம்மளுக்கு பிரச்சனை வரணும் அன்னைக்கு ஒருத்தனும் வர கிடையாது, ஒருத்தனும் வர கிடையாது. என்னைக்கு யார் எதுக்கு வரீங்க, எதுக்கு வரீங்க? என்னன்னு நான் கடத்தல் பண்ணிட்டேன்னு வந்துச்சா, இல்லை கோடி கோடியாக கொள்ளை அடிச்சுட்டு வருதா? ஆனால் ஒரு ஒரு நாள் நிம்மதி இல்லாமல் எந்திரிச்சிட்டு இருக்கிறோம். எங்கள் கஷ்டம் எங்களுக்கு தெரியும், எங்கள் வலி எனக்கு தெரியும். நீ எல்லாம் எதுக்கு வேடிக்கை பார்க்குற? வேடிக்கை மட்டும் பாரு. நீ வந்துட்டான் ஃபோனை போட்டுட்டு எங்களுக்கு. நான் பொறுமையாக பேசணும் தான் பொறுமையாக பேசிட்டு இருக்கிறேன். என்றைக்கும் சொல்கிறேன் பாரு, என் மனசில் எந்த பயம் இல்லை. நான் இப்படி தான் பேசுவேன், நான் இப்படி தான் இருக்குவேன். எனக்கு யாருக்கும் பயப்படணும் அவசியம் இல்லை.
அப்புறம் இந்த வீடியோ பார்க்குறவங்க யாராவது ஒருத்தர் அரசாங்கத்தில் இருக்கிறவங்களோ இல்லை எதில் ஒருத்தர் இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு அப்படியே யாராவது ஒருத்தர் பார்த்து கூட ஷேர் பண்ண மாட்டீங்களா? அப்படியே என்னுடைய இரு கரங்களை கூப்பி நான் கேட்குறேன். இந்த மாதிரி விஷயம்லாம் வருது இல்லை, போய் எல்லா கோயிலுக்கு போய் ரேட் விடுங்க, போங்க. எத்தனை ஆஃபீஸர் இருக்கீங்க, அந்தந்த கோயிலில் என்னென்ன கொள்ளை அடிக்கிறாங்க, கொட்டுறாங்க, செய்கிறாங்கன்னு அங்கங்கே போங்க. என்கிட்டலாம் வந்தால் ஒன்றுமே கிடையாது. என்கிட்ட அப்படி இருந்தால் எடுத்துகிட்டு போங்க, போடுங்க, எல்லாமே போடுங்க, எனக்கு ஒரு பிரச்சனை இல்லை. என்கிட்ட போட்டோம் அதை தான் சொல்லிட்டுல, அசையும் சொத்துக்கள் 2 கோடி ரூபாய் எனக்கு கடன் இருக்குது, நீ வந்து அடைச்சிடு. அசையாத சொத்துக்கள்னாக்கா என் ஃபோனில் அளவு கடந்த இந்த வட்டிங்க தெரியாமல் ஃபோனில் நிறைய லோன் இங்கே எடுத்துட்டு இருக்கிறேன் நான். கிட்டத்தட்ட எங்கள் கூட இருக்கிற என்னுடைய பிள்ளைங்க ஃபோனில் ஒரு 5-6 ஃபோன் எடுத்துருக்கிறேன். இதுக்கெல்லாம் வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள், சரிங்களா? அட போய் எங்கெங்கே கொட்டுறாங்க, கோடி கணக்கில் லட்ச கணக்கில் கொட்டுறாங்க. மக்கள் உண்டு இல்லை, எவ்வளோ பெரிய பெரிய ஸ்தலங்கள் இருக்குது. ஒன்றும் இல்லாத இடத்துல வந்து ஏன்டா என்னை மென்டல் டார்ச்சர் பண்ணுறீங்க? அப்புறம் இதெல்லாம் பேசிட்டாக்கா இந்த அம்மா வாய் சரியில்லை, இந்த அம்மா பேசுகிற விதம் சரியில்லை, இந்த அம்மா பேசுறது எங்களுக்கு பிடிக்கல, இந்த அம்மாவை எதனா பண்ணணும். ஆமாம், ஒரு வாட்டி கண்ணு மூடிக்கினே அப்படியே மண் எடுத்து என் கண்ணு மேலே போட்டுக்கினே உலகமே இருண்டு போயிடுச்சுன்னு நான் ஏமாந்துட்டேன். இனி ஏமாறுவேன், இனி இருண்டு போச்சுன்னு நான் நினைக்குவேன். ஒரு வாட்டி ஏன் முட்டாள்தனம், பாசத்துக்கு அடிமையாகி புள்ள நான் நினச்சி ஆதரவு கொடுத்தேன், சரியா? அதுக்கு கிடைச்ச பரிசு. அதனால தான் யார் என் கோயில் உள்ள வந்தாலும் சாமியை கும்பிட்டியா, அருள்வாக்கு கேட்டியா, போயிட்டே இரு, இங்கே தங்குறதுக்கு இடமே கிடையாது. ஆமாம், உங்களை பையோ பாவனை பார்த்து நான் தங்க வைக்குவேன், நீங்கள் நல்லா மூக்கு முட்டு சாப்பிடுங்க, கடைசியில் ஏன் முதுகுல குத்திட்டு என்ன சரியில்லைன்னு கேட்டுக்கு வெளியே போய் சொல்லுவீங்க. அதனால தான் எந்த அருள்வாக்குக்கும் எந்த பக்தரையும் நாங்கள் நிறுத்துறது கிடையாது, யாரும் இங்கே வச்சுக்கிறது கிடையாது. இதுதான் உண்மை. அதனால தான் அருள்வாக்கு வாரத்தில் ஒரு நாள் பண்ண காரணமும் அதுதான். அந்த ஒரு நாள் பாதுகாப்போட அருள்வாக்கு நடக்குது. எப்படி பாதுகாப்போட அருள்வாக்கு அந்த ஒரு நாள்லயே வச்சிருக்கிறேன். ஏன்னா பொறாம பிடிச்ச கலி உலகம், கெட்டெண்ணம் பிடிச்ச கலி உலகம். ஒரு பெண்ணு வாழ்றா, சாதிக்கிறா, நல்லது பண்றானாக்கா சில பேருக்கு பிடிக்காது இல்லையா? அந்த பிடிக்காத விஷ கிருமிகள் என்ன செய்யும்? அந்த விஷத்தை எப்படி கலக்கலாம், அந்த கலக்கிற விஷத்தை எப்படி உயிரை எடுக்கலாம், அந்த உயிரை எடுக்கிறதுனால என்ன லாபம்னு உனக்கு தெரியல. அப்படி நீ பண்றதுனால உன் வம்சம் நல்லா இருக்குமா? அப்படிலாம் நீ செய்யறதுனால ஏதாவது நிலைக்க போதா? ஒண்ணுமே கிடையாது. ஏன்னா வந்து ரொம்ப வந்து பொறுமையா பேசணும் தான் வந்திருக்கிறேன். எனக்கு அவ்வளோதான். நான் தான் சொல்கிறேன் இல்லையா, இந்த அரசாங்கம்லாம் உண்மையாக இருக்கிறதுன்னா எல்லா கோயிலுக்கு போய் ரேடு விடுங்க. ஃபர்ஸ்ட் என் கோயிலுக்கே வாங்க, நானே உங்களுக்கு என்ன சப்போர்ட் பண்ணுமோ நானே உங்களுக்கு பண்ணுறேன். சரி செல்ல பிள்ளைங்களா, அதனால எங்களுக்கு ஃபோன் கால் சிவகாசி ஆன்மீகம் உனக்கு முதல் வணக்கத்தை நான் தெரிவிச்சுக்கிறேன். சரியா? பொய்யா வச்சுட்டு பொய்யா நாடகம் நடிக்கும் இடங்கள்ல போயிட்டு உங்களுடைய சித்து விளையாட்டுகள் காட்டுங்க. என்னிடம் வந்தால் ஒன்றுமே இல்லை. ஏன் இல்லை என்றால் மக்களை ஏமாற்றவில்லை. ஏன் ஏமாற்றவில்லை என்றால் அம்பிகை அந்த புத்தி எனக்கு கொடுக்கல.
கொடுக்கல. எனக்கு நான் நினச்ச விஷயம்னாக்கா கோயில் கட்டுன்னு தான் வந்தேன். இதில் இவ்வளோ பிரச்சனைகள் வந்திருந்தா நல்லது கெட்ட சொல்ல எனக்கு ஆள் இருந்தால் நான் கண்டிப்பாக இங்கே வந்திருக்க மாட்டேன். நிறைய வீடியோவில் சொல்லிட்டேன். இந்த வீடியோ மூலமாக நான் தெளிவுபடுத்துகிறேன். வந்துட்டோம். சலங்கை எப்படி இந்த சலங்கை வந்து நான் கட்டிட்டேன், அதனால் நான் ஆடிட்டு இருக்கிறேன். இதுதான் விஷயம். சரியா? ஒரு பெண் வளர்ந்து வராங்க அப்படின்னாக்கா ஒரு ஆன்மீகமாகட்டும் ஒரு குடும்ப ரீதியாகட்டும் அதில் அதன் பின்னாடி கஷ்டங்கள் என்னவா இருக்கும்ன்றது ஒரு ஒரு ஆண்மகன் உணர ஆரம்பித்தா இந்த மாதிரி எல்லாம் சில பேர் தண்ணி தெளிச்சு விட்ட மாதிரி ஆட மாட்டாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அதுதான் என்னால் சொல்ல முடியும். ஏன்னா எனக்கு ஏமாற்றணுன்ற எண்ணெல்லாம் கிடையாது சொல்ல பிள்ளைங்களா. நான் சொல்லிட்டே வாங்கிக்கிறேன் பக்தருங்கிட்ட, நான் சொல்லிட்டே வாங்கிக்கிறேன். எனக்கு வந்து இப்படி வித்தையெல்லாம் குரல் வித்தையெல்லாம் காட்டிட்டுலாம் என்ன பண்ண முடியாது என்னால். அதனால் இப்போ ஏமாற்றி சொத்து சேர்க்குறவங்களும் 1000 பவுன் நகை சேர்க்குறவங்களும் கோடிக்கணக்கில் பிள்ளைங்களுக்கு சேஃப்டி பண்ணி வைக்கிற கோயிலுங்களை போய் பிடிங்க. என்கிட்டலாம் வந்தால் ஒன்றுமே கிடையாது. வந்தால் நீங்கள் இப்படி ஒரு கோயிலை அப்படி நினச்சிட்டு சிரிச்சுட்டு நீங்கள் எனக்கு பணம் கொடுத்துட்டு போவீங்க. முதல்ல அதை செய்யுங்க. இந்த சிஐடி சிபிஐ ஆஃபீஸர்லாம் இருக்கீங்கல்ல, ரேட் விடுங்க, செக் பண்ணுங்கள். எல்லா கோயிலுக்கும் போங்க, எல்லா கோயிலுக்கும் போங்க. அவங்கவுங்க என்ன சேர்த்து வச்சுருக்காங்க. நான் சேர்த்து வச்சுக்கிறதெல்லாம் வெறும் அந்த சீட்டு மண்ணும் கருங்கல்லும். எங்கள் கோயிலில் இருக்கிற ஒரு மாங்காய் மரம் இருக்குது, அந்த மாங்காய் கட்டி தான் நான் மூட்டை கட்டி கொடுத்து அனுப்பணும். சரி செல்ல பிள்ளைங்களா, இந்த விஷயத்துக்கு விளக்கம் கொடுத்தா வந்தேன். சும்மா இருந்தாலும் நம்மளை சீண்டிகிட்டே இருக்காங்க. நீ சீண்டி என்ன நடக்க போகுது? எனக்கு ஒன்றுமே நடக்க போகிறது கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் நான் இன்றைக்கி சொல்கிறேன், தயவு செஞ்சு என்னுடைய வழியில் நான் பாட்டு அமைதியாக போகிறேன். என்ன தொந்தரவு பண்ணாதீங்க. எனக்கு உங்களுடைய ஆதரவும் வேண்டாம், உங்களுடைய சப்போர்ட்டிங் வேண்டாம், உங்களுடைய இதுவே எனக்கு வேண்டவே வேண்டாம். ஒரு கீழே விழுறும்போது வந்து தூக்கி தாயே நான் இருக்கிறேன்னு சொல்கிறாங்க பாரு, அவன் தான் உண்மையான ஆன்மீகவாதி, அவன் தான் உண்மையான கடவுளே, அவன் தான் கடவுள் அனுப்பப்பட்ட ஒரு ஆத்மான்னு சொல்ல முடியும். நீங்கள் எல்லாம் நான் எப்போ கீழே விழுந்தா சிரிக்க தெரியும். மீடியாக்காரங்க சில பேர் என்னை அசிங்கம் பண்ணி ஒருத்தர் ரொம்ப பச்சை பச்சை கேவலமாக போட்டுட்டு இருக்கான ஒரு மீடியாக்காரன், அவனுக்கெல்லாம் நீங்கள் என்ன பண்ணுங்க? ஆன்மீகத்தில் இருக்குங்க, எந்த சமுதாயத்தில் இருக்கிறவங்க என்ன பண்ணுங்க? இப்போ அவன் சேனலை முடுக்குங்க, இப்போ போராட்டம் பண்ணுங்க, அவனை கேவலம் பண்ணுங்க, அசிங்கம் பண்ணுங்க, என்ன பண்ணுங்க? நீங்கள் நான் பொட்டுச்சானின்னா அவன் மேலே கேஸ் ஃபைல் பண்ணியிருக்கிறேன், அவன் மேலே கேஸ் போட்டிருக்கிறேன். சரியா? அதனால அதுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ண வரமாட்டீங்க. வந்துட்டானுங்க, நீ என்ன வாங்குற என்ன செய்கிறன்னுட்டுன்னு. ஆமாம், 1 கோடி ரூபாய் வாங்கி இப்போ எல்லாம் நான் சேர்த்து வச்சுட்டு இருக்கிறேன், வா நீ பங்கு பிரிச்சுட்டு போகிறதுக்கு. எங்கடா வரீங்க? ஒரு ஒருத்தனும் ஃபோன் பண்ணின்னு உன் ஃபோனை யூடியூப்லேயே போடுறேன், உனக்கே ஃபோன் பண்ணி உன்னையே காரி துப்பிட்டோம். ஏன்னா என்னுடைய வீடியோஸ் பார்க்குற என்னுடைய செல்ல பிள்ளைங்களுக்கும் என்னுடைய மக்களுக்கும் என்னுடைய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நான் வணங்கக்கூடிய அனைத்து தெய்வத்துக்கும் தெரியும் நான் யாருன்னு. சரியா? நீ என்ன வந்து என்ன சொல்கிறது? அப்படியே நான் வாங்கினாலும் நான் வாங்கிட்டு போகிறேன், தைரியமாக மீடியா முன்னாடி சொல்கிறேன். கொடுக்குற மக்களாச்சு, வாங்குற நானாச்சு, இடையில வேடிக்கை பார்க்குற வேடிக்கை மட்டும் பாருங்க. சரியா? இது காட்டாகராமனுடைய கோட்டை. நீ ஈஸியாக வந்து இங்கெல்லாம் உள்ளே வந்துடலாம் பேசிடலாம் அப்படிலாம் நீ நினைக்க முடியாது. சரியா? இது உண்மை சொல்லணுன்னாக்கா இது காட்டாகராமனுடைய கோட்டை.
நீ இல்லை, தப்பாக இருக்கிற ஒருத்தன் கூட உள்ள நுழைய இங்கே இருக்கிறவங்களே விட மாட்டாங்க. சரியா? நீ நினச்சிட்டு இருக்கிறீங்களா எது வேணா பேசலாம், எது வேணா பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு? ஒரு வாட்டி அதுதான் நான் சொல்ல, கண்ணை மூடிட்டு, என் கண்ணை நான் மூடிட்டு உலகமே இருண்டு போச்சு, நான் நினச்சது என்னுடைய முட்டாள்தனம், மீண்டும் அப்படி நடந்துடும் அப்படின்னு நான் நினைக்குவேன் அப்படின்னு நீ நினச்சிட்டு இருக்கிற, அதெல்லாம் நடக்காது. சரிங்களா செல்ல பிள்ளைங்களா? இதுதான் இது வீடியோ வந்து சொல்லணும். என்னுடைய வேலை நான் கரெக்டாக போயிட்டு இருக்கிறேன். ஏன்னா அடுத்தது வந்து அம்மாவுடைய 48 நாள் மண்டல பூஜை நடந்துட்டு இருக்குது. இப்போ இன்னும் 5 நாட்களுக்குள்ளே சிறுவாச்சூர் மதுரகாளி அம்மன் வரப்போகிறாங்க. எங்களுக்கு இந்த வேலையே நிறைய இருக்குது. எனக்கு உண்மையாக செல்ல பிள்ளைங்க, நான் நிறைய வீடியோங்களை சொல்லிட்டேன். எனக்கு பிடிச்ச விஷயங்களை நான் கடந்து போகிறேன். மற்றவங்களுக்காக நம்ம வாழணும், நம்ம வாழ்க்கை வாழணும்னு நினைச்சால் ஒரு நாள் கூட நம்மளால வாழ முடியாது. காரணம், அந்த 100 பேர்ல ஒருத்தன் சொல்லுவான் அவன் சரியில்லைன்னுவான், ஒருத்தன் சொல்லுவான் அந்த அம்மா நல்லவனுவாங்க, ஒருத்தனாங்க ஏ அந்த அம்மா பத்தி மீடியால இப்படி வந்திருக்குன்னு சொல்லுவான், ஒருத்தன் என்ன சொல்லுவான் ஐயோ அது பஜாரின்னுவான். அப்ப அந்த 100 பேருக்கு நம்ம வாழ்க்கையை நிரூபிக்க முடியாது இல்லையா? நமக்கு பிடிச்ச வாழ்க்கை நம்ம கடந்துட்டு போகணும். கடந்து போறப்ப சில கல்லு முள்ளு குப்பை மேடு பள்ளம் எல்லாமே வர செய்யும். அப்ப வரும்போது நம்ம என்ன செய்யணும்? அப்படியே தூக்கி தூரம் போட்டுட்டு அடி மேல அடி வச்சு அப்படியே ஜம்முன்னு மேலே ஏறி போயிட்டே இருக்க வேண்டியதான். அதனால உன் வேலையெல்லாம் சிவகாசியில வச்சுக்கோ, கிருஷ்ணகிரிலாம் வரணும்னு நினைக்காத. சரியா? உண்மையான ஆன்மீகம் அன்பு இருக்கிறவங்க எத்தனை பேர் இருக்கிறாங்க, எத்தனை பேர் இருக்காங்க. அவங்களுக்கு என்னுடைய மதிப்புகள் மரியாதைகள் என்னைக்குமே இருக்கும், எப்பவும் இருக்கும். என்னுடைய பேச்சுல திமிரு இருக்குன்னு சில பேர் நினைக்குவாங்க. கண்டிப்பா திமிரு இல்லை, என் மனசுல இருக்கிற வலி இது. சரியா? ஒவ்வொரு நாளும் கூடி குறுங்கி ஒரு பெண்ணா பிறந்து ஊரு விட்டு ஊரு வந்து எந்த ஆதரவு துணை இல்லாம கட்டி நான் கோயிலை கட்டி மக்களுக்கு நல்லது செய்யணும், நான் சாதிக்க வந்த என்ன எனக்கு கொடுத்த பட்டம், எனக்கு கொடுத்த பட்டம் ஏமாற்றுக்காரி, ஃப்ராடு, சரியில்லை, ஊரை ஏமாத்துறா, உலகத்தை ஏமாத்துறா. இத்தனை வழிகளை சுமந்து நான் நின்ன ஒரே தைரியம் என் நம்பிக்கை மட்டும்தான். எனக்கு யார் சப்போர்ட்டும் கிடைக்கல, யாரும் வர கிடையாது. இந்த தாய் பூமாதேவி மேல ஆணையிட்டு சொல்றேன், ஒரே ஆன்மீகத்தில் இருக்கிறவங்க எனக்கு வந்தவங்க கிடையாது, ஒரே அரசாங்கம் வந்தவங்க கிடையாது, ஒரே சுத்து பக்கம் இருக்கிறவங்க எனக்கு வந்தது கிடையாது. ஆனா என் நம்பிக்கை கூட வந்தா, என் தாய் கூட வந்தா, என் தாயினுடைய அருளால நான் ஜெயிச்சுட்டு இருக்கேன். இனிமேல் ஜெயிக்குவேன். நான் சேலஞ்ச் பண்ணிருக்கேன் இல்லையா, பெரிய ஒரு புண்ணிய ஸ்தலமா என் சன்னிதானத்தை நான் மாத்துவேன், மாத்தியே காட்டுவேன், நான் கொண்டு வருவேன், நான் கொண்டு வந்து நான் செய்வேன். அப்படி நான் செய்யறப்ப போய் அடையக்கூடிய பலன் இல்லாதவர்களுக்கு போய் அடையும். சரியா? தான் சேர்த்து வச்சு தன் குடும்பத்தை வச்சு தன் குடும்பம் மட்டும் வாழ்ந்தா போதும், தன் பிள்ளைங்களுக்கு வாழ்ந்தா போதும், தான் சொத்து சேர்த்துக்கலாம், நகை நட்டு சேர்த்துக்கலாம், வாழ்ந்துக்கலாம், செஞ்சுக்கலாம். அதெல்லாம் நிலைக்கவே நிலைக்காது. அந்த கருமாரியே கூலி கொடுத்துடுவான். நான் நினைக்கிற ஒரே விஷயம், எனக்கு கொடுத்தா கடவுள் பல பேருக்கு நான் போய் செய்வேன். அதனால சிவகாசியில் இருக்கக்கூடிய லட்சுமணன் ஓகே, தவறுகள் நடக்கக்கூடிய இடங்கள்ல போயிட்டு சிபிஐ ஆஃபீஸ் இருக்காங்க, சிஐடி ஆஃபீஸ் இருக்காங்க. சட்டத்தை நீங்களே கையில் எடுக்கக்கூடாது. சட்டம் இருக்கிற இடத்துல போய் கையில் கொடுங்க, அவங்களே தேடி போவாங்க, அவங்களே அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கும். உனக்கெல்லாம் எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசாத. அதே இந்து சமயத்தில் ப்ரெஸ் ரிப்போர்ட்டராக நான் இருக்கிறேன்.
அதே இந்த சமுதாயத்தில் நான் ப்ரெஸ் ரிப்போர்ட்டராக இருக்கிறேன். சரியா? ஏன்னா உங்ககிட்டலாம் வந்து அமைதியாக சொல்லியிருந்தா புரிஞ்சிருக்காது. இப்போ கத்தி சொல்கிறதுனால புரிய போகிறது கிடையாது. விளக்கங்கள் கொடுக்க வந்திருக்கிறேன். சரியா? நீ யாரா வேணா இருந்துட்டு போ, நீ எவனா வேணா இருந்துட்டு போ, அது உன்னோடவே இருக்கட்டும். என்கிட்ட வர வேண்டிய அவசியங்கள் கிடையாது. காரணம், நான் சரியாக இருக்கிறேன்றது என் சுற்றி இருக்கிற எல்லா தெய்வத்துக்கும் தெரியும். புரியுதா? என்கிட்ட தவறு இருந்தால் அது அரசாங்கமே முடிவு எடுத்திருக்கு இல்லையா? அதனால தான் செல்ல பிள்ளைங்களா, ஓகே செல்ல பிள்ளைங்களா, அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த என்னுடைய கோடான நன்றிகள் பல. அவனுடைய நம்பரோட பதிவிடுறோம். நீங்கள் எல்லாருமே ஃபோன் பண்ணி கேளுங்க. என்ன ஆரம்ப காலகட்டங்கள்லேருந்து நான் உருவாக்கி கும்பாபிஷேகம் நடத்தின வரைக்கும் என்னுடைய வழிகள் என்னன்றது எல்லாமே உங்களுக்கு தெரியும். புதுசாக பார்த்துருப்பார் போல இருக்குது. அதனால் சரியா, உனக்கு தான் எல்லாம் தெரியும்னு பேசாத. உன்னை விட எல்லாமே எனக்கு தெரியும், எல்லாத்தையுமே தெரியும் எனக்கு. எல்லாமே கரைச்சி குடிச்சிட்டு தான் இந்த இடம் வந்து அவமானப்பட்டு நான் கோயிலை கட்டியிருக்கிறேன். அதனால் சரியா சொல்ல போலீங்களா, அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த என்னுடைய கோடான நன்றிகள் பல. நன்றி, வணக்கம்.